TMC Goat and Sheep Distribution Centre, Chennai. இப்போ கோயம்புத்தூரில் நம்மளோட சைட் ரெடி ஆகிட்டுருக்கு. கிட்டத்தட்ட 2 மாதமாக அந்த ஒர்க்கு ஓடிட்டுருக்கு. இது வந்து நம்ம சைட் ஐடென்டிஃபை பண்ணப்போ எடுத்த வீடியோ. இது ஒரு 1 ஏக்கர் பக்கமாக இருக்க ஒரு ரொம்ப பெரிய சைட்டு. நம்ம மதுரை சென்னையை தாண்டி ரொம்ப பெருசு. இதில் வெறும் ஆடு சப்ளை மட்டும் இல்லாமல் தட்டமாக அறுத்து கொடுக்கறது, கார்கஸ் ப்ளஸ் வந்து ரீட்டைல் கஸ்டமருக்கு தேவையான மீட் சப்ளை, இது ரெண்டுமே நம்ம ஆப் மூலமாக பண்ண போகிறோம். அந்த மாதிரி அந்த சைட்டே ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பெரிய ஸ்லாட்டர் யூனிட்டு, ரீட்டைல் யூனிட்டு இந்த மாதிரி பிளான் பண்ணுறோம். இந்த யூனிட்லேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு வந்து நம்ம சப்ளை பிளான் பண்ணுறோம். பாலக்காடு, மேட்டுப்பாளையம், உடுமலைப்பேட்டை, ஈரோடு, நாமக்கல் இந்த மாதிரி ஃபுல்லாக பிளான் பண்ணுறோம். மற்ற யூனிட்டுக்கு உங்களோட சப்போர்ட்ஸ் இருக்க மாதிரி கோயம்புத்தூருக்கும் இருக்கும்னு நம்புகிறோம். நாங்களும் உங்களை சீக்கிரமே கோயம்புத்தூர் யூனிட்டில் சந்திக்கிறோம். Thank you.